நான் தற்பொழுது பார்த்தசாரதி கோயில் தெற்கு வாசல் அருகாமையில்தான் நான் நிற்கிறேன். இதுதான் அந்த தெற்கு வாசல் கோபுரம். இது 8ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில். பல்லவர் காலத்தில் நரசிம்ம பல்லவரால் கட்டப்பட்ட கோயில். சுமார் 1200 வருடங்கள் பழமையானது. இதன் உள்ளே வேலைப்பாடுகள் அதிகமாக இருக்கும். இந்த முன்னே தெரிவதுதான் அந்த பார்த்தசாரதி. இதுதான் சிலையாகவே இருக்கும் கோயிலுக்குள்ளே. 1 2 3 4 நிலைகளை கொண்ட மிகச்சிறிய கோபுரம்தான். இது பார்த்தசாரதி கோவிலின் கிழக்கு வாசல். 1200 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயில். பல்லவர்களால், நரசிம்ம பல்லவரால் கட்டப்பட்ட கோயில். அருகாமையிலே திருக்குளமும் இருக்கிறது. இங்கே சிற்ப வேலைப்பாடுகள் நன்றாக இருக்கும். அதை பிறகு வந்து படம் எடுத்துக்கொள்ளலாம். இது பார்த்தசாரதி சாமி கோயிலுக்கான திருக்கோயில். படிக்கட்டுகள் இருக்கிறது, தண்ணீர் இருக்கிறது. ஆனால் இது எல்லாம் மழை தண்ணீர் தான். ஆதலினால் உள்ளே சென்று வந்து பார்ப்பதற்கு நமக்கு அதில் இல்லை. நடுவில் ஒரு மண்டபமும் இருக்கிறது, அதை பார்க்கலாம். ஓ, நடுவிலே ஒரு மண்டபமும் இருக்கிறது.
அந்த மண்டபம் இந்த குளத்தின் மத்தியில் தான் இருக்கிறது. அதில் வேலைப்பாடுகள் இருக்கும். அதை பிறகு வேறு எங்காவது பார்த்து அதை படம் எடுத்துக்கொள்கிறேன். இதுதான் அந்த கிழக்கு வாசல். இந்த முன் மண்டபத்தில் நல்ல வேலைப்பாடுகள் இருக்கும். அதை பிறகு எடுத்துக்கொள்ளலாம். இது முன் மண்டபம். இதிலே வேலைப்பாடுகள் இருக்கும். அது பூட்டிவிட்டதால் அதில் உள்ளே சென்று படம் எடுக்க முடியவில்லை, வீடியோ எடுக்க முடியலை. 1 2 3 4 16 தூண்களை கொண்ட இது முன் மண்டபம். இதற்கு முன்பே ஒரு அடுத்த மண்டபம், அர்த்த மண்டபம் என்று சொல்வார்கள், அது இருக்கிறது. அதிலே இருக்க வேலைப்பாடுகள் நமக்கு தெரியும். இதெல்லாம் வேலைப்பாடுகள். ஒவ்வொரு தூணிலுமே வேலைப்பாடுகள் இருக்கிறது. இது ஒரு தூணில் இருக்கக்கூடிய ஒரு சிற்பம், பெண் சிற்பம். காது, கைகள், இடுப்பு, கால்கள், இது எல்லாமே ஒரே கல்லினால் ஆனதுதான். இதனிலும் ஒரு சிற்பம் இருக்கிறது. இந்த கல்லின் உயரம் சுமார் ஒரு 20 அடி உயரம் இருக்கும். இது மச்ச அவதாரம், மீன் போல உடல், கையிலே சங்கு சக்கரம் இரண்டும் இருக்கிறது. இதுதான் அந்த தூண்கள்.
இது ஹனுமான். இந்த சிற்பம் ஹனுமான். இதில் ஒரு கன்னியின் சிற்பம். இது கையிலே வாள் வைத்து இருக்கக்கூடிய கேடயமும் கையில் இருக்கிறது. தலையிலே கொண்டை இருக்கிறது. இதிலும் நல்ல சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கிறது.
சார், வீடியோ எடுக்கிறீங்க?
இல்லை, இது ஒரு மண்டபத்தின் தூண்கள். இங்கேயும் ஒவ்வொரு தூணிலுமே சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கிறது.
யார் நீங்கள்?
இது பார்த்தசாரதி கோயிலின் வெளிச்சுவர். எல்லாம் கருங்கல்லினால் கட்டப்பட்டதுதான். உள்ளே திருக்குளம் இருக்கிறது. இது வெளிச்சுவர். இது வடக்கு வாசல்.
உங்களுக்கெல்லாம் நான் தெரியும் தான் நினைச்சிட்டு இருக்கேன்.